அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திக்குமாறினும் எழுகடல் புவிமேல் சென்று மாறினும் சேன் விலங்கு ஒளிகள் உக்குமாறினும் பெயலின்றி உலகில் உணவு மாறினும் புவிகளோர் ஏழும் மிக்கு மாறினும் அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரான் அருள் திருப்பெயராம் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நமசிவாய பதிகம் பாடலின் ஆறு. திக்குமாறினும் எழுகடல் புவிமேல் சென்று மாறினும் சேன் விலங்கு ஒலிகள் உக்கு மாறினும் பெயலின்றி உலகில் உணவு மாறினும் புவிகளோர் ஏழும் மிக்கு மாறினும் அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரான் அருள் திருப்பெயராம் நமசிவாயத்தை நான் மறவேனே. திக்கு மாறினும் எட்டு திக்கு இருக்கு. அந்த எட்டு திக்கில் ஏதோ ஒரு திக்கை நோக்கி நாம் பயணிப்போம். அப்படி பயணம் படும்போது அந்த மேற்கு திசை நோக்கி செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த நாம் ஏதோ ஒரு காரணத்தால் எந்த திக்கை நோக்கி செல்கின்றோம் என்று அறியாமல் வேறொரு எதிர் திசையில் நாம் போய்கொண்டிருப்போம். அப்படி மாறுவதற்கும் வாய்ப்புள்ளது. அதேபோல் எழுகடல் புவிமேல் சென்று மாறினும், இந்த பூமியில் நான்கு பங்கு முற்றிலும் மூன்று பங்கு கடலும் ஒரு பங்கு பூமியுமாக இருக்க, இந்த மூன்று பங்கு கடலே ஏழு வகை கடலாக ஏழு வகை கடலாக திருநாமம் கொண்டு விளங்குகின்றதாம். அப்பேற்பட்ட அந்த எழுகடலும் இந்த பூமியை முற்றிலும் அந்த மண் வளமே தெரியாதபடிக்கு நீரால் சூழ்ந்துவிட்டாலும், அப்படி இந்த பூமி மாறிவிட்டாலும், சேன் விலங்கு ஒளிகள் உக்கு மாறினும், தொலைதூரத்தில் விளங்குகின்ற அந்த ஒளிகளாகிய அந்த நட்சத்திரங்கள் தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொண்டாலும், அங்கிருந்து அது விழுந்து விட்டாலும், விழுந்து வேறிடத்தில் அது சென்று இருந்தாலும், பெயலின்றி உலகில் உணவு மாறினும், மழையின்றி இந்த உலகில நாம் உண்ணுகின்ற உணவின் மாற்றம் ஏற்பட்டு விட்டாலும், மழை இல்லைனாக்க எல்லாமே மாறிடும். மழையின் மழை இல்லை என்றால் இந்த உலகில் எல்லாமே தலைகீழாக மாறிவிடும். உயிர்கள் நல்ல குணங்களை பெறா எல்லாமே மாறிவிடும் மழை இல்லை என்றால். மழைதான் கருணை மழை. மழையே இறைவனுடைய கருணையாக இந்த புவியில் விளங்கி இந்த உயிர்களை ஜீவித்து வைத்துக் கொண்டு எல்லா விதமான ஒழுக்கங்களையும் அகநிலையிலிருந்து தருகின்ற ஒரு பேராற்றல் பெற்றது மழை நீராகிய நன்னீர். அது இறைவனுடைய கருணையே மழை நீராக இருந்த நம்மை காத்து ரட்சிக்கின்றது. ஆகவே தான் நீரின் பெருமை சொல்லி அளவிட முடியாது என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். புவிகளோர் ஏழும் மிக்கு மாறினும், புவிகளோர் ஏழு ஏழு வகையான கடல் இருப்பது போல புவியிலும் ஏழு விதமான பூமி நிலைகள் உள்ளது. அது மிக்கு மாறினும் மிகுந்து மாறினும் அப்படின்னு உறுதிப்பட சொல்லக்கூடியது. அந்த ஏழு புவிகள் உண்டு. அது மிக்கு என்றால் மிகுந்து மாறினும், அண்டங்கள் எல்லாம் விழுந்து மாறினும், இருக்கின்ற கோள்கள் எல்லாம் அந்த இடத்தை விட்டு வெடித்து சிதறி அது விழுந்து விட்டாலும், இதெல்லாம் நடந்தாலும், இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்தில் நடக்காது. திக்கு உடனே மாறிடாது. திக்கு அந்த திக்காக தான் இருக்கும். வடக்குனா வடக்கு தான், தெற்குனா தெற்கு தான், கிழக்குனா கிழக்கு தான். அந்தந்த திக்கு இருக்கும், அது மாறாது. ஆனால் நாம தான் மாறத்துக்கான வாய்ப்பு உள்ளது. தடம் மாறி போய்விடலாம். இப்படி எல்லாமே எல்லாமா இருக்கின்ற இறைவனுடைய அந்த அம்சத்தில் அவரால் தோற்றுவிக்கப்பட்ட இத்தனையும் அது செயற்கை நிலையில் மாறிவிட்டாலும் வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரான். நக்கன் என்றால் சிவபதியை குறிக்கும். மேலும் நிர்வாணத்தையும் குறிக்கும். நிர்வாணமானவன், நிர்வாணம் என்றால் பற்றற்று இருப்பவன், எல்லா பற்றுகளையும் விட்டு விட்டவன். துறவு துறவு நிலையில் இருப்பதே, இந்த துறவு நிலையில் இருப்பதை தான் நிவா நிர்வாணம் என்று சொல்லுவார்கள். அந்த நக்கன் என்றால் நிர்வாணம் என்ற ஒரு பொருளும் உண்டு. ஆகவே வேதங்கள் உணரா நக்கன் எம்பிரான் அருள் திருப்பெயராம். அவருடைய திருப்பெயர் நமசிவாயம். அந்த நமசிவாயமாகிய அருட்பெரும் ஜோதி இறைவனை நான் என்றும் மறவேனே என்பதாக இந்த பாடலில் சொல்லப்பட்டு உள்ளது. அப்படி இதையெல்லாம் உணர்ந்து உணர்ந்து ஓதும்போதுதான் பேரின்பம் நமக்கு சித்திக்கும். இதனுடைய உண்மை பொருள் அகப்பொருள் என்று பார்க்கும்போது இறைவன் அருள் நிலையில் காரியப்பட்டு கொண்டிருக்கின்றான். அவனுடைய திருநாமம் என்பது எல்லா திருநாமமும் அவர் நாமமாக இருக்கின்றது. அந்த வகையில் பஞ்ச பூதங்களாக விளங்குகின்ற அந்த மூலக்கூறுகளும் அதன் திருநாமமாக விளங்குகின்ற அந்த நமசிவாயம் என்ற அந்த சொல்லும் இறையருளால் அருளாளர்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட அந்த நமசிவாயம் என்பது அகநிலையில் பொருந்தி நம்மை வாழ்ப்பதனால் இந்த மழை எப்படி நம்மை காத்து ரட்சிக்கின்றதோ அதனுடைய உட்பொருளாய் இருக்கின்ற அதனுடைய தன்மையாய் இருந்து அருள்பாலிக்கின்ற அந்த நமசிவாயத்தின் எப்படி நமக்கு பேருதவி செய்து கொண்டிருக்கின்றதோ அப்படி அந்த திருநாமத்தின் மீது உண்மையான பற்று வைத்து அது இறைவனாக இருக்கின்றார் என்பதை நம் உள்ளத்தில் இருக்கின்றார் என்பதை நம்பி நாம் தொழுதோமானால் நமக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும் என்பதாக இதில் அகப்பொருளாக விளங்குகின்றது என்பதை கூறி விடைபெறுகின்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்.